மேய்க்கிறவனானான். கொஞ்சம் உற்சாகமா இருங்க. காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். கவனிங்கள், ஆண்டவர் இந்த பூமியிலே நம்மை பிறக்கும் போதே நமக்கு சில ஸ்தானங்களோடு தான் நம்மை பிறக்க பண்ணுகிறார். ஆதாம் ஏவாளுக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு காயின் என்று பெயரிட்டார்கள். அப்புறம் ஆபேலை பெற்றெடுத்தார். இப்ப கவனிங்க, இப்படிப்பட்ட நிறைய மாற்றங்கள் நடந்தாலும் அவர்கள் பிறந்த போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பூமியிலே அவர்கள் பிறந்த போதே அனாதி தீர்மானத்தினால் முடிவெடுக்கப்பட்டது. அவர்கள் விருப்ப பாடத்தை தெரிந்து கொள்ளவில்லை. வேதம் அழகாக சொல்லுகிறது, ஆபேல் ஆடுகளை மந்தைகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். It was default. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே நம்மை ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கவனிங்கள், நீங்க விரும்புறதுனாலயோ நான் நினைக்கிறதுனாலயோ அல்ல. நீங்க மாடு மேய்க்கணும்னு எழுதிட்டாருன்னா மாடுதான் மேய்ப்போம். ஆடு மேய்க்கணும்னு எழுதிட்டாருன்னா ஆடுதான் மேய்ப்போம். நான் ஊழியக்காரன், இப்படி இப்படி ஊர் ஊரா அலையணும்னு நான் தாயின் கருவிலே பிறப்பதற்கு முன்பதாகவே எழுதி வச்சதுனால, கவனிங்க, நான் 12ஆம் கிளாஸ் படிக்கும் போது 11th 12th maths biology group எடுத்தேன். எதுக்கு? MBBS படிக்கிறதுக்காக எடுத்தேன். நான் 11ஆம் கிளாஸ் அந்த விஷயங்கள் தாண்டி நான் இன்ஜினியரிங் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது.